இப்படியா ஒரு நாள் நான் தனியா வேலை செய்துட்டு இருந்தேன். நான் அந்த நேரம் தேவனிடத்துல சொன்னேன், என் தேவனே, என் இடத்துல உங்களை வச்சு பாருங்க, நீங்க என்னை குணமாக்கி இருக்கீங்க. ஆனா மிக முக்கியமான ஒன்று என் வாழ்க்கையில என்னுடைய ஆத்துமா, அதை நீங்க இன்னும் குணமாக்கல. எனக்கு பரிசுத்தாவி வேணும், அதுதான் சமாதானம், மேலும் என்னுடைய ரட்சிப்பினுடைய நிச்சயம். என்னை பற்றி தெரியாத ஒரு தருணம், நீங்க என்னை பத்தி யார்ட்டையாவது பேசுவீங்களா? நான் உங்களை பத்தி இப்போ பேசிட்டு இருக்கிற மாதிரி நான் அதை சொன்ன அந்த நேரம், அந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில அது மிக ஒரு விலை மதிப்பற்ற ஒரு தருணம். அந்த நேரத்துல தேவன் என்ன அது போதகர் கூட என்னோட பேசல. ஏன்னா அப்ப ஆலயத்துல இல்லை, நான் அப்போ வேலை ஸ்தலத்துல இருக்கிறேன். பரிசுத்தாவி பெறணுன்ற என்னுடைய நேர்மை அந்த அளவு மிக வல்லமையான ஒண்ணா இருந்தது. நான் உங்ககிட்ட கார் வேணும்னு கேட்கல, நான் உங்ககிட்ட பணம் வேணும்னு கேட்கல, நான் உங்ககிட்ட ஒரு ஒரு வீடு வேணும்னு கேட்கல, இன்னும் ஒரு மணி நேரம் வாழ்க்கை கூட எனக்கு வேணாம். ஆனா எது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால், இன்றைக்கு இந்த மதியத்துக்குள்ள நான் உங்களுடைய ஆவி இல்லாம இந்த நாளை முடிக்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த தருணம் பரிசுத்த ஆவி என்னை அபிஷேகித்தார். ரிலாக்ஸ், நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட வேண்டும். நான் நான் எப்பவுமே உன்னோட தான் இருந்தேன். இப்போதிலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொன்னார். நான் எனக்குள்ள அது அந்த அளவு ஒரு பலத்தை பெற்றுக்கொண்டேன். அது ஒரு உணர்ச்சி கிடையாது, ஒரு மாபெரும் மகிழ்ச்சி. இந்த சமயம் என் நிரப்பிய என்னால் அதை விளக்கி கூட சொல்ல முடியல. அதே தருணம் அந்த வெற்றிடமானது நிரப்பப்பட்டது. அந்த நாளின் பிற்பாடு என் வாழ்க்கை ஒருபோதும் மீண்டும் அதே போல இல்லை. என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன்.